இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 10th standard social சிவிக்ஸில் 5th unit இந்தியாவின் சர்வதேச உறவுகள், India's International Relations. இந்த தலைப்பின் கீழே நாம் பார்க்க போகிறது இந்தியா மற்றும் சர்வதேச அமைப்புகள். India and international organisations. பல்வேறு சர்வதேச அமைப்புகளில் முக்கியத்துவம் வாய்ந்த உறுப்பினராக இந்தியா செயல்படுவதோடு அவற்றில் சிலவற்றின் நிறுவன உறுப்பினராகவும் இருந்து வருகிறது. இந்தியா முறைப்படி அமைக்கப்பட்ட அமைப்புகளான ஐநா சபை, அணிசேரா இயக்கம், சார்க், G20 மற்றும் காமன்வெல்த் போன்றவைகளில் உறுப்பினராக உள்ளது. சர்வதேச அமைப்புகளில் முதலாவதாக நம்ம பிரிக்ஸ் பற்றி பார்க்கலாம். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் பிராந்திய அளவில் மற்றும் சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் பொருளாதார அரசியல் சக்திகளாகும். பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் சீனாவின் ஷாங்காய் நகரில் அமைந்துள்ளது. இந்தியா இக்கூட்டமைப்பில் ஒரு தீவிர உறுப்பினராக இருப்பதோடு உலகளவில் தன்னை வடிவமைக்கவும் இது வழிவகுக்கிறது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணம், Reason for the formation of BRICS. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஒரு மாற்றாகவும் அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு போட்டியாகவும் பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. உறுப்பு நாடுகளிடையே பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றவும் சொந்த மற்றும் சுயமாக நிரூபிக்கும் விதமாக இக்கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அடுத்தது பிரிக்ஸின் நோக்கங்கள், அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் பிரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பிராந்திய வளர்ச்சியை அடைவது, வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் இடையே பாலமாக செயல்படுவது, மனித மேம்பாட்டிற்கு மிக பரந்த அளவில் பங்களிப்பு செய்தல், அதிக சமத்துவம் மற்றும் நியாயமான உலகத்தை ஏற்படுத்துதல். மேலும் வணிக ஒத்துழைப்பை அதிகரிக்க பிரிக்ஸ் நாடுகளுக்கிடையே உள்நாட்டு நாணயங்கள் மூலம் வணிகம் மேற்கொள்வதை ஊக்குவித்தல் மற்றும் நடப்பு சர்வதேச சிக்கல்களை எதிர்கொள்ளுதல். உறுப்பு நாடுகளிடையே தகவல் தொழில்நுட்பங்களை பரிமாறிக்கொள்வதை ஊக்குவித்தல், உறுப்பு நாடுகளில் வேலைவாய்ப்பு, வறுமை ஒழிப்பு, பொருளாதார மாற்றங்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துதல். பிரிக்ஸ் நிதி கூட்டமைப்பு, The financial architecture of BRICS. புதிய மேம்பாட்டு வங்கி NDB என்பது பிரிக்ஸ் அமைப்பின் நிதி கட்டமைப்பாக செயல்படும் பலதுறை வளர்ச்சி வங்கியாகும். அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு கடன் வழங்குவதே இதன் முதன்மைச் செயலாகும். தேசிய அளவில் ஏற்படுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களான சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நீடித்த பொருளாதார திட்டங்களுக்கு பங்களிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை மேம்படுத்தும் திட்டங்களுக்கு இது முன்னுரிமை வழங்குகிறது. அவசரகால நிதி ஒதுக்கீடு ஏற்பாடு, நாணய விவகாரங்கள் உள்ளிட்ட உலக அளவிலான பண நெருக்கடியில் இருந்து பாதுகாத்திட அடிப்படை திட்டம் வழங்க வகை செய்கிறது.
பிரிக்ஸ் பணம் செலுத்தும் திட்டம் (பிரிக்ஸ் பேமெண்ட் சிஸ்டம்). 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பிரிக்ஸ் நாடுகளின் அமைச்சர்கள் பணம் செலுத்தும் முறை தொடர்பான ஆலோசனைகளை தொடங்கினர். இது உலகளாவிய வங்கிகளுக்கு இடையேயான நிதி செய்தி பரிமாற்ற அமைப்பிற்கு, அதாவது SWIFT Society for Worldwide Interbank Financial Telecommunication System என்னும் அமைப்பிற்கு மாற்றாக இருக்கும். உறுப்பு நாடுகளிடையே ஒத்துழைப்பை அதிகரிக்கும் காரணிகள். முதலாவதாக, வளரும் நாடுகளிடையே தற்போதைய சூழ்நிலையை பிரதிபலிக்கும் ஒரு பொருளாதார ஒழுங்கை உருவாக்குவதற்கு பிரிக்ஸ் அமைப்பு முயற்சிகளை தூண்டும். இது தொடர்பாக மாற்றங்களை வரையறுப்பதற்கான புதிய வளர்ச்சி வங்கி மற்றும் அவசர ஒதுக்கீடு ஏற்பாடு ஆகியவற்றின் யோசனையானது பொருளாதாரம் மற்றும் அரசியலில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டாவதாக, உலக நிர்வாகத்தில் பிரிக்ஸ் நாடுகளின் மாற்று யோசனை இதர நாடுகளின் ஆதரவை ஈர்க்கும். மூன்றாவதாக, மற்ற துறைகள் உடனான பிரிக்ஸ் தொடர்புகளின் விரிவாக்கம் அதை மேலும் வலுவான கூட்டாண்மையாக உருவாக்கும். பிரிக்ஸ் கூட்டமைப்பை பற்றி பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பு, இங்கிலீஷில் ஒபெக் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி பார்க்கலாம். ஒபெக் என்பது பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு. ஈராக்கில் பாக்தாத் நகரில் நிறுவப்பட்ட ஒரு அரசு அமைப்பாகும். இதன் தலைமையகம் ஆஸ்திரியாவின் வியன்னா நகரில் உள்ளது. ஒபெக் நிறுவன உறுப்பினர்கள் Iran, Iraq, Kuwait, Saudi Arabia மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளாகும். இவ்வமைப்பில் மூன்று வகையான உறுப்பினர்கள் முறையே நிறுவன உறுப்பினர்கள், குழு உறுப்பினர்கள், இணை உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது இவ்வமைப்பில் 15 உறுப்பினர்கள் உள்ளனர். அடுத்ததாக பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அமைப்பின் திட்டம், அதாவது ஒபெக்ஸ் மிஷன். அதன் உறுப்பு நாடுகளுக்குள் எண்ணெய் கொள்கைகளை ஒருங்கிணைத்தல், எண்ணெய் சந்தையை நிலைநிறுத்த உதவுதல், பெட்ரோலிய உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான நிலையான வருவாய் கிடைப்பதை உறுதி செய்தல், எண்ணெய் நுகர்வு செய்யும் நாடுகளுக்கு திறமையான சிக்கனமான வழக்கமான விநியோகத்தை அளித்தல், பெட்ரோலிய தொழிலில் முதலீடு செய்பவர்களுக்கு மூலதனத்திற்கு நியாயமான வருவாய் கிடைக்கச் செய்தல். ஒபெக் எவ்வாறு பிற நாடுகளுக்கு உதவி செய்கின்றன என்பதை இப்போ பார்க்கலாம். ஒபெக் அமைப்பின் சர்வதேச மேம்பாட்டு நிதி என்பது குறைந்த வட்டி வீதத்தில் கடன் அளிக்கும் நிதி நிறுவனம் ஆகும். இது சமூக மற்றும் மனிதாபிமான திட்டங்களுக்கு மானியங்களை வழங்குகிறது. புத்தகங்கள், அறிக்கைகள், வரைபடங்கள், பெட்ரோலிய எரிசக்தி மற்றும் எண்ணெய் சந்தை தொடர்பான மாநாட்டு நடவடிக்கைகள் உள்பட 20,000க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கொண்ட ஒரு தகவல் மையத்தை ஒபெக் கொண்டுள்ளது.
ஒபெக் நாடுகளுடனான இந்தியாவின் உறவு. 86% கச்சா எண்ணெய், 70% இயற்கை எரிவாயு, 95% சமையல் எரிவாயு ஆகியவற்றை இந்தியா ஒபெக் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கிறது. இந்தியாவின் சர்வதேச உறவுகள் இந்த லெசனோட முடிவுரை இப்போ பார்க்கலாம். இந்தியா பொருளாதார மற்றும் வணிக ஒத்துழைப்பு தவிர ஒரு நட்பான நீடிக்கப்பட்ட உறவினை தனது அண்டை நாடுகளுடன் ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறது. மேலும் கல்வி, சுகாதாரம், தீவிரவாத எதிர்ப்பு, பேரிடர் மேலாண்மை, குடிமக்களுக்கான வேலைவாய்ப்பு, குற்றங்களை கட்டுப்படுத்துதல், தொழில்நுட்ப மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைக்க விரும்புகிறது. இந்த தலைப்பில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய சில முக்கிய குறிப்புகள். இந்தியா முறைப்படி அமைக்கப்பட்ட அமைப்புகளான ஐநா சபை, அணிசேரா இயக்கம், சார்க், G20 மற்றும் காமன்வெல்த் போன்றவைகளில் உறுப்பினராக உள்ளது. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திற்கு ஒரு மாற்றாகவும் அமெரிக்க மேலாதிக்கத்திற்கு போட்டியாகவும் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் இணைந்து பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. பிரிக்ஸின் நிதி கட்டமைப்பாக விளங்கும் NDB எனும் வளர்ச்சி வங்கி அதன் உறுப்பு நாடுகளின் அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு கடன் வழங்கி வருகிறது. ஒபெக் என்பது பெட்ரோலிய ஏற்றுமதி நாடுகளின் கூட்டமைப்பு. ஈராக்கில் பாக்தாத் நகரில் நிறுவப்பட்ட ஒரு அரசு அமைப்பாகும். ஒபெக் நிறுவன உறுப்பினர்கள் Iran, Iraq, Kuwait, Saudi Arabia மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளாகும். ஒபெக் அமைப்பின் சர்வதேச மேம்பாட்டு நிதி என்பது குறைந்த வட்டி வீதத்தில் சமூக மற்றும் மனிதாபிமான திட்டங்களுக்கு மானியங்களை வழங்குகிறது. 86% கச்சா எண்ணெய், 70% இயற்கை எரிவாயு, 95% சமையல் எரிவாயு ஆகியவற்றை இந்தியா ஒபெக் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.